இலங்கை பயணத்தை முடித்துக்கொண்டு ஹெலிகாப்டர் மூலம் பிரதமர் narendramodi ராமேஸ்வரம் வந்தடைந்தார். பிரதமரை ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், எல் முருகன், மாநில அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து மண்டபத்திலிருந்து சாலை மார்க்கமாக கார் மூலம் பாம்பன் பாலம் வந்தடைந்தார். அங்கு ராமேஸ்வரம் தீவை பிரதான நிலப்பரப்புடன் இணைக்கும் அதிநவீன பாம்பன் புதிய ரயில் பாலத்தை இன்று பிரதமர் narendramodi திறந்து வைத்தார். பாம்பன் சாலை பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்த அழகிய மேடையிலிருந்து புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். அத்துடன் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையேயான புதிய ரயில் சேவையையும் கொடியசைத்து அவர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன், மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆலயத்திற்கு சென்று பிரதமர் narendramodi வழிபாடு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில் மற்றும் சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, உலகின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் தமிழ் மொழி மற்றும் தமிழ் பாரம்பரியத்தை கொண்டு செல்ல மத்திய அரசு தொடர்ந்து பணியாற்றி வருவதாக கூறினார். மீனவர்கள் நலன் மற்றும் பாதுகாப்புக்கே மத்திய அரசு முன்னுரிமை கொடுத்து வருவதாக குறிப்பிட்ட அவர், தமது அரசு மேற்கொண்ட தீவிர நடவடிக்கையால் கடந்த 10 ஆண்டுகளில் இலங்கை வசம் இருந்த 3700 மீனவர்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். கடந்த ஆண்டு மட்டும் 600 மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்களில் சிலர் அதிகபட்ச தண்டனை பெற்றிருந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த 10 ஆண்டுகளில் கிராமங்களைச் சேர்ந்த 12 கோடி குடும்பங்கள் முதல் முறையாக குழாய் குடிநீர் வசதியை பெற்றிருப்பதாகவும் இதில் 1,11,00,000 குடும்பங்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவை என்றும் குறிப்பிட்டார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 1 கோடி பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் அந்த குடும்பங்கள் 8000 கோடி ரூபாயை சேமித்திருப்பதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். தமிழகத்தில் 1400 மலிவு விலை மக்கள் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இவற்றின் வாயிலாக 80% தள்ளுபடி விலையில் மருந்துகள் விநியோகம் செய்யப்படுவதால் மக்கள் 700 கோடி ரூபாயை சேமித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இளைய தலைமுறையினரின் மருத்துவ கனவை நனவாக்க மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும் இதற்காக கடந்த சில ஆண்டுகளில் தமிழகத்தில் மட்டும் 11 புதிய மருத்துவக் கல்லூரிகள் திறக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். தமிழ்நாட்டின் வளமான மற்றும் பழமையான கலாச்சாரத்தையும் பாரம்பரிய தமிழ் மொழியையும் பிரதமர் narendramodi மதிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பாம்பன் பாலம் 100 ஆண்டுகளுக்கு மேலாக நம் நினைவில் நிலைத்திருக்கும் என்றார். பொறியியல் அற்புதமாக திகழும் இந்த பாலம் நாட்டின் முதல் செங்குத்து கடல் பாலம் என்றும் இது தமிழ் கலாச்சாரத்தின் முத்தாக இருக்கும் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவின் பயணத்தின் ஒரு மைல்கல்லாக இந்த புதிய பாலம் விளங்குவதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். தமிழ்நாட்டின் வளமான மற்றும் பழமையான கலாச்சாரத்தையும் பாரம்பரிய தமிழ் மொழியையும் பிரதமர் மதிக்கிறார் என்றும் அவர் கூறினார். முந்தைய ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு 800 கோடி ரூபாய் மட்டுமே நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் கடந்த 2014க்கு பிறகு பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு தமிழ்நாட்டின் திட்டங்களுக்கு 6600 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கியிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு நிலம் கையகப்படுத்துவதற்கு மாநில அரசு ஆவண செய்ய வேண்டும் எனவும் அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக்கொண்டார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு போர்ச்சுகல், ஸ்லோவேக்கியா ஆகிய நாடுகளுக்கு இன்று அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். தமது இந்த பயணத்தின் போது போர்ச்சுகல் அதிபர் ரெபெலோ டே சோசோ, அந்நாட்டு பிரதமர் லூயிஸ் மொன்டெனேக்ரோ ஆகியோரை சந்தித்து பேசவுள்ளார். இதன் மூலம் 27 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய குடியரசுத் தலைவர் ஒருவர் அந்நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியா போர்ச்சுகல் இடையேயான தூதரக ரீதியான நட்புறவின் 50வது ஆண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இதைத் தொடர்ந்து ஸ்லோவேக்கியா செல்லும் திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் பீட்டர் பொலேகிரினி மற்றும் பிரதமர் ரோபர்ட் ஃபிக்கோ ஆகியோரையும் சந்தித்து ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். தமிழகம் வரும்போதெல்லாம் பல்லாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் narendramodi அர்ப்பணிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் தமிழக வளர்ச்சிக்கு 11 லட்சம் கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்கியிருப்பதாக தெரிவித்தார்.